இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் மட்டன் குழம்பும் கொஞ்சமா சூப்பும் வைக்க போறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் மட்டனை வந்து போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர்ல இப்போ குக்கர்ல கறி போட்டுக்கலாம். இதுல கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் வேக வைக்கிறதுக்காக. கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் வேக வச்சுக்கலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். கறி நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அது பானை வச்சு கொஞ்சமா எண்ணெய், குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமா சோம்பு, 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை இதான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா அதுலயே போட்டு வறுக்கிறதுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, அப்புறம் மட்டன் மசாலா வேற சேர்ப்போம். அதனால மசாலா ரொம்ப அதிகமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் கம்மியாவே சேர்த்துக்கிறேன். மசாலா பொரிஞ்சிச்சு. கொஞ்சமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காலையில செய்யறதுக்காக வாங்கிட்டு வந்த மட்டன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இன்னைக்கு இப்பதான் மதியானம் ஆயிடுச்சு. காலையில வாங்கிட்டு வந்த மட்டன் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே செஞ்சு டிஃபனுக்காக செஞ்சு சாப்பிடலான்னு. ஆனா அப்படி இப்படின்னு எல்லா வேலையும் செஞ்சதுனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்களா. சரி மதியானம் லஞ்சுக்கே செஞ்சுக்கலான்னு விட்டாச்சு. ரசம் வைக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் வாங்கிட்டு வர சொன்னோம். அது இந்த நெஞ்சு எலும்புலாம் இருக்குங்க, கொஞ்சம் சளி பிடி, எல்லாருக்குமே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதனால ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னது. இவரு பார்த்தாக்கா அந்த நெஞ்சு எலும்புனால கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 4 பீஸ் 5 பீஸ் தான் எலும்பு இருந்ததா, வெறும் கறியா இருந்தா சரி குழம்பு வச்சுட்டு அந்த ஒரு 4 பீஸ் எலும்பு மட்டும் போட்டு கொஞ்சம் சூப் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு செஞ்சிடலான்னு இன்னைக்கு ரெடி பண்ணியாச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேக வைக்கிறதுக்கே கொஞ்சம் நம்ம போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இது வரைக்கும் மட்டன் குழம்பு செஞ்சதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் தான் இந்த மாதிரி தான் செஞ்சேன். ஆனா சூப்பரா இருந்தது. வீட்லயும் எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரியே செய்யலான்ட்டு செய்யறேன். நான் அடிக்கடி நிறைய டைம் வாங்கிட்டு வந்தப்பெல்லாம் ரசம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேனே. ஆனா குழம்பு வந்து எனக்கு செய்யவும் தெரியாது. ஒரு டைம் வந்து செஞ்சேன், நல்லா இருந்தது. ஆனா அதனாலதான் இப்ப அதே மாதிரியே மறுபடியும் செஞ்சுக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க செஞ்சு பார்த்துட்டு. இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஆட்டுக்கறி குழம்புக்கு தக்காளி அதிகமா சேர்க்க மாட்டாங்க. நீங்க எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி. ஆட்டுக்கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கு சேர்த்தா டேஸ்டா இருக்கும் இல்லைங்களா, அதனாலதான். அது வீட்டுல தம்பி வேற இருக்கானால தம்பிக்கும் கொடுக்கலாம் உருளைக்கிழங்கு, அதனால. வெங்க தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கொஞ்சமா மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஏன்னா அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மசாலா அதிகமா சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமா சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா மசாலா அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க உங்களுக்கு மசாலா அதிகமா சேர்த்தா பிடிக்கும்னா நீங்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்க தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்து செய்யறதா இருந்தாலும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் போட்டு நல்லா நம்ம அரைச்சி வச்ச மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெயில கொஞ்ச நேரம் கிண்டி விட்டாச்சு. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மிச்சிட்டா இருக்க தண்ணி ஊற்றி கொஞ்சம் பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மசாலா வறுத்து நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா டேஸ்டா இருக்கு, குழம்பு நல்லா இருக்கு. இந்த அரைச்ச மசாலாலாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த போட்ட நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கினாச்சு. இப்போ நம்ம மட்டன் வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, நான் ஒரு 7 விசில் வச்சு வேக வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கறிக்கு தகுந்த மாதிரி எத்தனை விசில் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. நல்லா கறி சூப்பரா வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த கறியை வந்து இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து ஆட்டுக்கறி குழம்பு வந்து கெட்டியா சாப்பிட மாட்டாங்க, தண்ணியா தான் வைப்பாங்க. நாங்களும் தண்ணியா தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போறோம். அப்ப நாங்க அதுக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கிறோம். அதுக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேன், போதும் எனக்கு. உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்டா உப்பு கொஞ்சம், உப்பு திட்டமா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கம்மியாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கொஞ்சம் அதிகமா போட்டா கூட உப்பு அதிகமா ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் ஆனா நான் செஞ்சப்போ உப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. இந்த தடவை வந்து ஜாக்கிரதையா செய்யறோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கம்மியாவே போட்டிருக்கேன், பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்ச பிறகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மட்டன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு, சாப்பாடு வெந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஃபைனலா நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சண்டே எங்க வீட்டுல மட்டன் குழம்பு நாங்க சூப்பரா சாப்பிட போறோம். நீங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும்.